வணக்கம், என் பேர் ராமர், இயற்கை விவசாயி, கோரைப்பள்ளம், கமுதி தாலுகா, ராமசாமி போஸ்ட்டு, ராமநாதபுரம் மாவட்டம். நான் வந்து ஒரு இயற்கை விவசாயி, முன்னோடி விவசாயியாக நான் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அதோடும் பார்த்தீங்கன்னா இது வந்து தக்காளி போட்டிருக்கேன். ஊடு வெள்ளாமை வந்து 6 அடிக்கு ஒரு வாழைக்கன்று இருக்கனால இது இடைவெளியை வந்து வேஸ்ட்டாக போயிருக்கக்கூடாதுக்காக வேண்டி இது வந்து தக்காளி ஊடு வெள்ளாமை தக்காளி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தக்காளி வந்து கிட்டத்தட்ட ஒரு இதில் ஒரு ஏக்கர் தக்காளி நட்டியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 20 டன்னு வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. அப்படி இருக்கனால இது வந்து இப்போ 8 ரூபா 9 ரூபாயா போய்கிட்டு இருக்கு. ஏன் ஊடு வெள்ளாமை பண்ணுறோம்னா, சரி இந்த வாழை வர்றதுக்கு கிட்டத்தட்ட எங்களுக்கு மகசூல் கைக்கு ரூபா வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும். அதுக்கு தாண்டிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இதுக்கு களை கனி எடுக்க உரம் இது வைக்கிறதுக்கு எங்களுக்கான செலவுகளுக்கு ரொம்ப சிரமப்படும். அதுக்காக வேண்டி இந்த மாதிரி ஊடு வெள்ளாமையாக தக்காளி இல்லைன்னா 2 மிளகாய் இந்த மாதிரி ஊடு வெள்ளாமை போட்டு நாங்கள் அறுவடை பண்ணிட்டு வர்றோம். கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊடு வெள்ளாமையில் வந்து நான் தக்காளி போட்டிருந்தேன். ஒரு 2.5 ஏக்கரில் ஊடு வெள்ளாமையில் தக்காளி போட்டிருந்தேன். என்ன பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 2-3 வருஷத்துக்கு முன்னே கொஞ்சம் விலைவாசி வந்து அதிகமாக இருந்துச்சு. இப்போ மாதிரி கம்மியாக இல்லை, முதல்ல வந்து அதிகமாக இருந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஏக்கரில் வந்து ஒரு 9 லட்ச ரூபாய்க்கு வந்துச்சு எனக்கு வருமானம். தக்காளி மட்டும் வந்துச்சு. அதில் வந்து இந்த ஒரு 2 ஏக்கரில் வந்து ஒரு 2300 வாழை வந்து போட்டிருந்தேன். அது ஒரு வாழை தார் வந்து 300 ரூபாய்க்கு நான் விட்டுருந்தேன். ஒரு தார் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 2.5 ஏக்கரில் கிட்டத்தட்ட ஒரு 18 லட்ச ரூபாய்க்கு எனக்கு வருமானம் வந்துச்சு. அந்த ஒரு இந்த ஊடு வெள்ளாமையை வச்சு போட்டதை ஒரு டிராக்டர் 9 லட்ச ரூபாய்க்கு டிராக்டரு அந்த ஊடு வெள்ளாமையை வச்சு தக்காளியில் வந்து எடுத்தேன். அது மாதிரி விவசாயிகளுக்கு வந்து எந்த நேரம் வந்து விலைவாசி கூடும் அப்படிங்கிற மாதிரி நிர்வகிக்க முடியாது. ஆனால் மண்ணில் வந்து நாங்கள் விவசாயம் பண்ணுறதுனால எப்படியாச்சும் இந்த பூமாதேவி வந்து எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை வந்து ஒசத்தி காற்றிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு நேரம் இல்லாட்டினாலும் ஒரு நேரம் வந்து எங்களுக்கு விலைவாசியை வந்து கிடைக்கிறது. அப்படி இருக்கனால நான் விவசாயம் பண்ணி ஓரளவு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து நாங்கள் 4 பேர் ஆம்பளை பிள்ளைய, 4 பேருக்கு ஆளுக்கு ஒரு வீடு, ஆளுக்கு ஒரு கிணறு வெட்டி கொடுத்தாரு. அது மாதிரி அப்பா நான் அந்த மாதிரி பண்ணாருங்கிறதுக்காக வேண்டி நானும் அந்த மாதிரி அப்பா மாதிரி நம்மளும் வரணும், நம்மளை மாதிரி உழைக்கணும் செய்யணுங்கிறதுக்காக வேண்டி நான் அப்பா மாதிரி அப்பா மனசில் எண்ணி நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு வர்றேன். அப்படி இருக்கனால கிட்டத்தட்ட எனக்கு அந்த நேரம் இவ்வளவுலாம் விலைவாசி இல்லை. ஒட்டு ரகங்கள் வந்து தக்காளி இந்த மாதிரி வாழைவையெல்லாம் கொஞ்சம் கம்மியான ரேட்டில் தான் போய்கிட்டு இருந்துச்சு, வைக்க முடியாமல் இருந்துச்சு. இப்போ எல்லாமே வீரிய ரொட்டு ரகம் கிடைச்சனால அதிக ஈல்டு கிடைக்கி. அப்படி இருக்கனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்பா பண்ண மாதிரி நம்மளும் பண்ணணும்ட்டு கிட்டத்தட்ட இப்போ ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு இந்த விவசாயத்திலேயே தான் நான் ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்கேன். இப்போ பொண்ணுக்கு கொஞ்சம் நகையெல்லாம் எடுத்திருக்கேன். அப்படி இருக்கனால விவசாயம் பண்ணுறோம்னு விவசாயத்தில் இருக்கிற ஒரு விவசாயத்தில் கஷ்டப்படணும். காலையில் எழுந்திரிச்சி வந்ததும் இப்போ தோட்டத்தை வந்து சுற்றி பார்த்தாலே பார்த்தீங்கன்னா எந்த நோயும் நொக்காடும் வராது. அது உள்ள அந்த குளிர்ச்சியான மரம், அந்த வாழை, அந்த மொழியெல்லாம் அந்த இதுக்குள்ளே போன உடனே நம்மளுக்கு வந்து இந்த தோட்டத்தை பார்த்தோன்னே எந்த நோயும் எதுவுமே வராது. அப்படி இருக்கிறனால எல்லாருமே இந்த விவசாயத்தை பண்ணாங்கன்னா இந்த நோயிலேருந்து தப்பிக்கலாம். ஏன்னா அப்படின்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் மிந்தி மாதிரி விவசாயம் வந்து நம்மளுக்கு ஒரு முன்னோற்றமாக நம்மளுக்கு வாழ்க்கையை வளர்த்துக்கிட்டு வருங்கிறதுக்காக வேண்டி நான் ஒரு இயற்கையான விவசாயம் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இயற்கையான விவசாயம்னா எந்த மருந்து அடிக்க கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி பஞ்சகாவியா பண்ணி அந்த மாதிரி யூஸ் பண்ணி அடிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த எந்த இது கெமிக்கல் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கிட்டு வர்றேன். அப்படி இருக்கனால இந்த கெமிக்கல் யூஸ் பண்ணனால மக்கள் நல்லா உணவை நல்லா சாப்பிட்டனாலே என்னமோ நம்மளுக்கு வந்து ஒரு மேலும் மேலும் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் வந்து கொஞ்சம் முன்னேற்றம் ஆகிக்கிட்டு இருக்கு. அதை கொண்டு தான் இப்போ வந்து நம்ம மட்டும் அந்த இயற்கையான வெள்ளாமை பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி கிட்டத்தட்ட ஒரு 150 விவசாயிக்கு நம்மளை மாதிரி பண்ணி அவங்களுக்கு ஒரு ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வாங்கி ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே இந்த கமுதி ஏரியாவில் ஒரு பெரிய லெவலுக்கு பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் வந்து காய்கறி வந்து அதிகமான மாசுலு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூடை கத்தரிக்காய் வந்து 400 ரூபா 500 ரூபா தான், 50 கிலோ 55 கிலோ இருக்கும் அந்த அளவுக்கு. அதே மாதிரி தக்காளி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 6 ரூபா 7 ரூபாயா தான் இருந்துகிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு நாங்கள் விவசாயத்தை நாங்கள் விடாமல் நாங்கள் வந்து சிறப்பு பண்ணிட்டு வர்றோம். அப்படி இருக்கனால எங்களுக்கு மேலும் மேலும் வந்து இந்த பூமாதேவி எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாங்க வேண்டி நாங்கள் அரும்பாடு பட்டுக்கிட்டு வர்றோம். அரும்பாடு பட்டது வீண் போகாத அளவுக்கு எங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஆகிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி நாங்கள் விவசாயிகளில் பூராமே இந்த ஆர்கானிக் மூலிமா பண்ணுறதுனால அமெரிக்கா, லண்டன் அந்த மாதிரி அளவுக்கு நாங்கள் மிளகா எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு வரோம். ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே மிளகா பேர் போன மாவட்டம்னால எல்லாமே அதை பேர் போன மாவட்டத்தை வந்து வெளிநாடுகள் அளவுக்கு பேர் போகிற அளவுக்கு நாங்கள் வந்து மிளகாயை சிறப்பு பண்ணி வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கனால எல்லாரும் விவசாயத்தில் வந்து பார்த்தாங்கன்னா வந்து கஷ்டப்பட்டாங்கன்னா அந்த கஷ்டம் பலன் இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அரசு வேலைகளுக்கு போனாப்புல இருந்தால் நல்லா படிக்கணும், இல்லைன்னா 5 லட்சம் 6 லட்சம் 10 லட்சம் கொடுத்தாதான் அந்த விவசாயத்துக்கு போகணும். நம்ம இந்த விவசாயத்தை வச்சு போயிட்டோம்னா எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதம் வந்து ஒரு 1 லட்ச ரூபா வர்ற வருமானம் வந்து எனக்கு இந்த விவசாயத்தில் வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு நாங்கள் விவசாயத்தை பண்ணிட்டு வர்றோம். அதே இது மட்டும் விவசாயம் மட்டும் இல்லை, இப்போ விவசாயம் பண்ணுறோம்னா அதில் வந்து ஆமணக்கு, இது அகத்தி இதுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 உருப்படி வெள்ளாட்டு இருக்குது. வெள்ளாட்டு கிடாய் எல்லாம் வாங்கி விட்டுருக்கோம் இந்த டயத்துகளில். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் வளர்த்தா போதும். 2 மாதம் வளர்த்தாச்சுன்னா அதுலேயே ஒரு 1 லட்ச ரூபா வருது எங்களுக்கு லாபம் கிடைக்கி. அதே மாதிரி மாடு எங்களுக்கு நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பால் மாடாக பிடிக்கிறது இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 கண்டாக பிடிக்கிறது ஒரு 15,000 20,000 ரூபாயில். அது பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது பலனான உடனே 40,000 50,000 வந்து அது ஒரு கிடச்சி போகுது. அப்படி இருக்கனால விவசாயம் பண்ணதில் வந்து எல்லாமே எங்களுக்கு வந்து மாடுலேருந்து கன்றுலேருந்து கோழிலேருந்து எல்லாமே வளர்க்கலாம். விவசாயம் பண்ணாதான் வளர்க்க முடியும். இல்லைன்னா விவசாயம் பண்ணலைன்னா மாடு கன்றுக்கு எங்கே வருது கூழ வந்துகளுக்கு. அப்படி இருக்கிறனால விவசாயம் பண்ணோம்னா நம்ம வந்து எல்லா இதுலேயும் ஒரு முன்னேற்றமாகி வரும். முன்னேற்றத்தான வாய்ப்புலாம் இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஓரளவு விவசாயத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா மற்றது எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு போய் பார்த்துட்டு முந்திலாம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து இப்போ விவசாயம் பார்த்தாலே கொஞ்சம் அருவருப்பாக இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பச்சை துண்டு போட்டோன்னே விவசாயி அப்படின்னு அளவுக்கு இருக்குது. அது மாதிரி நான் ஒரு விவசாயியில் மாவட்டத்தில் விவசாய சங்க பிரதிநிதியாக இருக்கேன். மாவட்டத்தில் ஒரு மாதம் ஒரு டிப்பு நேரடியாக கலெக்டர் மீட்டிங்க்கு வந்து எனக்கு ஆலோசனை பண்ணி விவசாயிகளுக்கு என்னென்னங்கிறத வந்து கலெக்டர் நேரடியாக நாங்கள் வந்து சொல்கிற அளவுக்கு மாதம் ஒரு டிப்பு எனக்கு தனியாக ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. விவசாயம் அந்த மாதிரி நம்மளுக்கு அரசு வேறு அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது. விவசாயி பார்த்தீங்கன்னா முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா கலெக்டர்லாம் நாங்கள்லாம் பார்த்ததே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷத்தில் கடவுளைனாலும் பார்த்துடலாம், கலெக்டரை பார்க்க முடியாது, கலெக்டரா அப்படிம்பாங்க. இப்போ ஒரு விவசாயியை கூப்பிட்டு சரிசமமாக உட்கார வச்சு உங்களுக்கு என்ன குறைங்கிற அளவுக்கு கலெக்டர் வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி எங்கள் ஃபீல்டுக்கெலாம் மிந்தி உள்ள கலெக்டரு நந்தகுமார் சார்லாம் பார்த்தீங்கன்னா உடனே வந்து ஃபீல்டை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்ப்பாங்க. பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி வெண்டிக்காவுக்கெலாம் இந்த ரகம் போடுங்கிற மாதிரி அந்த ரகம் போடுங்கன்ட்டு அதில் அந்த விவசாயத்தில் பண்ணுறதுனால நல்லா ஒரு கலெக்டரே வந்து எங்களுக்கு வந்து முந்தி வந்து எங்கள் தோட்டத்தில் வந்து எங்களுக்கு ஆலோசனை பண்ணதுனால நம்மளுக்கு கலெக்டரே இப்போ விவசாயம் பண்ணதுனால தானே நம்ம கலெக்டரை வந்து நேரடியாக பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி மேலும் மேலும் எங்கள் மனசில் வந்து விவசாயத்தை முன்னெடுத்து பண்ணணும். விவசாயம் பண்ணனால தானே நான்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். 5ஆம் கிளாஸ் படித்ததுனாலும் இப்போ நம்மளுக்கு ஒரு டெல்லி அளவுக்கு என் பேப்பர் நியூஸு எல்லாமே போகிற அளவுக்கு நான் வளர்ந்துக்கிட்டு வரேன். ஏன்னா எல்லாமே இந்த விவசாயம்தான். விவசாயனால பார்த்தீங்கன்னா படிக்கலாம் வைக்கலாம் எல்லாம் பண்ணலாம். இருந்தாலும் விவசாயி பண்ணால் தான் நம்மளுக்கு ஒரு நாட்டுக்கே வந்து ஒரு நம்மளை வந்து ஒரு முகம் தர அளவுக்கு பண்ணது வந்து எனக்கு வந்து இந்த விவசாயம் தான் பண்ணியிருக்கு. அப்படி இருக்கனால எங்களுக்கு இந்த விவசாயம் பண்ணுறதுக்கு மேலும் மேலும் வந்து எங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அது என்னமோ மண்ணு இல்லாமல் எல்லா விவசாயிகளுக்கும் வந்து நான் வந்து ஒரு ஆலோசனை பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த காலேஜிலேருந்து அக்ரி காலேஜிலேருந்து வந்து ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் வந்து என்கிட்ட வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. நான் படிக்காட்டனாலும் விவசாயத்தை பற்றி பூராமே நான் தான் கிளாஸ் எடுத்து அவங்களுக்கு சொல்லிட்டு வர்றேன். அது மாதிரி 2-3 மாவட்டத்திலேருந்து வந்திருப்பாங்க. இங்கே நம்மாழ்வார் காலேஜிலேருந்து வர வந்து இங்கே வந்து டெய்லி வந்து எங்கிட்ட வந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு வர்றாங்க. அந்த அளவுக்கு நான் படியாட்டனாலும் விவசாயத்தில் ஒரு முன்னோடி விவசாயம் இருக்கனால, ஒரு வளர்ச்சியான ஒரு விவசாயம் இருக்கனால நம்மகிட்ட வந்து கேட்குற அளவுக்கு ஒரு ஆளாக நான் வளர்ந்துக்கிட்டு வர்றேன் சார். மாவட்டத்தில் வந்து வறட்சியான மாவட்டம், அதில் வந்து இந்த கருவல் தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஒரு வெளியாள் வந்து சொல்லிக்குவாங்க. அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் தண்ணி இல்லாத மாவட்டம், அரசு வேலையில் கூட சொல்லுவாங்க. ஒழுங்காக பணி வேலை பார்க்கலன்னா உடனே ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு மாற்றிடணும்பாங்க. அது அந்த மாதிரி உள்ள ஒரு பேரை வந்து நாங்கள் வந்து இந்த விவசாயியை வந்து மாற்றி அமைச்சிருக்கோம். எப்படி அப்படின்னா, இந்த காய்கறியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாவட்டத்துக்கு இங்கேருந்து போகுது. திருநெல்வேலி பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 2 வண்டி கிட்டத்தட்ட ஒரு 10 டன்னு நாங்கள் அனுப்புகிறோம். அருப்போட்டைக்கு அங்கேருந்து போய்கிட்டு இருக்கு. காய்கறி நாங்கள் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு வரோம். அருப்புக்கோட்டை விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடிக்கு நாங்கள் தான் அனுப்புகிறோம். அந்த மாதிரி இங்கே கூடி சுற்றி உள்ள மாவட்டத்தில் பூரா கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு விவசாயிகிட்ட இருந்து ஒரு நாளைக்கு தக்காளி மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு விவசாயிகிட்டே 1000 கிலோ வந்துக்கிட்டு இருக்குது. தக்காளி கத்தரிக்காய் ஒரு 500 கிலோ 600 கிலோ கத்தரிக்காய் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த எகரியா பூராமே ஒரு விவசாயம் உள்ள விவசாயி அதிகமாக இருக்கிறனால காய்கறியிலேருந்து எல்லாமே ஒரு சீப்பான விலையில் கிடைக்கும். எப்படின்னா இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 5 ரூபா 6 ரூபாய்க்கு தான் எங்கள்கிட்ட வந்து தக்காளி எடுக்கிறாங்க. கத்தரிக்காய் 5 கிலோ 6 ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்ம இந்த வைகை மாவட்டத்தில் அந்த தண்ணி வருதுல்ல, அந்த அளவு கூட அந்த விவசாயிகிட்ட கூட இந்த விலை வந்து இந்த மாதிரி ஈல்டு கத்தரிக்காய், வெண்டிக்காய், கத்தரிக்காய் அந்த மாதிரிலாம் கம்மியான விலையெல்லாம் எடுக்க முடியாது. வறட்சியான மாவட்டம்னாலும் இங்கிட்டு வந்து இந்த போர் இது நாங்கள் போட்டு ஒரு கிணறு மூலியமாக பண்ணனால கிட்டத்தட்ட விவசாயத்தில் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் இந்திய தமிழ்நாட்டிலேயே இந்த எங்கள் மாவட்டத்தில் தான் காய்கறியிலேருந்து எல்லாமே சிறப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அமெரிக்காவுக்கு வத்தலை அனுப்பியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமெரிக்காவுக்கு தான் அனுப்பியிருந்தோம். ஒரு 30 டன் அனுப்பியிருந்தோம். 30 டன் அனுப்பிக்கவும் அது ஒரு 4 டெஸ்ட்டில் வந்து நல்லா பாஸ் ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது இவ்வளவு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இவ்வளவு ஆர்கானிக்காக பண்ணுறாங்க, அப்படி பண்ணுற ஆளாக இருக்காங்க அப்படின்னு நினச்சி அங்கேருந்து அமெரிக்காவிலேருந்து ஒரு லேடி அங்கேருந்து வந்தாங்க. வந்திருக்கும்போது எங்கள் கம்பெனியிலேருந்து அந்த ஒரு கம்பெனி மூலம் சசக்கரின்ற ஒரு கம்பெனியில் மூலிமா நான் அனுப்பும்போது அவங்க அதிகாரியெல்லாம் வந்து இந்த மாதிரி உங்களை விவசாயியை பார்க்குறதுக்கு அமெரிக்காவிலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க, உங்கள் பேரில் தான் நாங்கள் எக்ஸ்போர்ட்டுக்கு பண்ணியிருக்கோம், விவசாயி பேரில் தான் பண்ணியிருக்கோம், அந்த விவசாயியை பார்க்கணும் அப்படின்னு வர்றாங்க அப்படின்ட்டாங்க. சரி வரட்டும் சார் அப்படின்னு நாங்கள் ஃபீல்டில் இருந்தோம். அதே மாதிரி நீங்களே வந்து ஒரு பூ மாலையை கொடுத்து ஒரு துண்டை போட்டு அவங்களுக்கு வரவேற்பு பண்ணிடுங்க அப்படின்ட்டாங்க. சரி அப்படின்ட்டு நான் வரவேற்பு பண்ணுறக்காண்டி மேடத்துக்கு வரவேற்பு பண்ணுறக்காண்டி ரெடியாக இருந்தேன். வந்தோடனே அந்த விவசாயி யார் அப்படின்னாப்புல, அந்த இவர் தான் விவசாயி அப்படின்னாப்புல, என்ன மாலை வச்சுட்டு இருக்காரே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இங்கிலீஷில் கேட்டாங்க. இல்லை உங்களை வரவேற்பு பண்ணத்தான் அப்படின்னாப்புல. நாங்கள் அங்கேருந்து அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கோம், இந்த விவசாயியை பார்த்து உடனே பார்த்து நான் ஒரு இது பார்க்குறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இந்த மாலை வந்து அவருக்கு சூடுங்க, எனக்கு வந்து மாலை சூடணும்னு இருக்கு, நான் எந்த இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் இந்த மாலையை வந்து அவருக்கு சூடவா அப்படின்னு இருந்தாங்க. சரி அப்படின்ட்டு எனக்கு அந்த மேடத்துக்கு வச்சிருந்த மாலையை வந்து எனக்கு போட்டு என் பொண்ணாடை வச்சுட்டு, அதே மாதிரி எங்கள் ஏரியாவில் வந்து அந்த மண் மாதிரியும் எடுத்துகிட்டு போய் அமெரிக்காவிலேருந்து ஒரு அங்கேருந்து நாங்கள் அவங்க சொல்லுவாங்க, நீ எப்படி பண்ணியிருக்கேன்னு நான் உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் தர்றேன் அப்படின்னு இருந்தாங்க. அதே மாதிரி ஆர்கானிக் சர்டிஃபிகேட்டு, சிறந்த சர்டிஃபிகேட்டாக அவங்க அமெரிக்காவிலேருந்து ஒரு சர்டிஃபிகேட்டு வந்து ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வரை எனக்கு கொடுத்துட்டாங்க சார். தற்சமயத்துக்கு நம்மளுக்கு வேலை அன்றாடு வேலை கூலி வேணும், மற்றது நல்லது கெட்டது எல்லாமே இருக்குது. ஒரு வருஷத்து வரைக்கும் ஒரு விவசாயி காத்துக்கிட்டு இருக்கிறதுக்காக வேண்டி நாங்கள் இந்த மாதிரி வாழை ஊடு வெள்ளாமையில் தக்காளி மிளகாய் அந்த மாதிரி போட்டு இந்த வாழை வரந்தட்டிக்கும் நாங்கள் வந்து இதை வச்சே எங்களுக்கு நல்லது கெட்டது மற்றது எங்களுக்கு சாப்பாடுலேருந்து போக்குவரத்துலேருந்து எல்லாமே வந்து இந்த ஊடு வெள்ளாமையை வச்சு எங்களுக்கு கரெக்டாயிரும் சார். மொத்தமாக வர்றது கிட்டத்தட்ட நான் ஒரு 5 ஏக்கர் வாழை போட்டிருக்கேன். 5 ஏக்கர்னால் ஒரு 6000 வாழை போட்டிருக்கேன் நான் வந்து. அந்த 6000 வாழை வந்து எங்களுக்கு ஒரே இதாக வந்து அது ஒரு கைக்கு மிச்சமான ஒரு கைக்கு வர்ற மாதிரி இந்த வாழை வந்து எங்களுக்கு அது ஒரு மிச்சமாக இருக்கும். எப்படி அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 12 லட்ச ரூபா வருது. இந்த 6 ஏக்கர் 5 ஏக்கர் நட்டுருந்தோம்னா ஒரு 12 லட்ச ரூபா அந்த வாழை வந்து எங்களுக்கு தார் வந்து எங்களுக்கு மிச்சமாக இருக்கும். மற்றது இதில் அதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணுறது. ஏன்னா ஒரு வருஷத்து வருது எங்களுக்கு செலவு வேணும், மற்றது அதுக்குள்ளே ஏதாச்சும் நகை நட்டாக அடை வைக்க வேண்டி வரும். அதுக்காக வேண்டிய இந்த மாதிரி ஊடு வெள்ளாமையை போட்டு இதில் நாங்கள் போதுமான ஒரு வெள்ளாமையே புல் வெள்ளாமையை எடுத்துடுறோம். ஏன்னா இது வாழை உயர போயிடும், இது பூராமே கீழே இருக்கும். அப்படி இருக்கும்போது அதுக்கு எந்த டிஸ்டர்ப் இருக்காது. அதுக்கு ஒரு இந்த இப்படி ஊடு வெள்ளாமை இருக்கனால களையும் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புலாம் இல்லை. ஏன்னா இது வந்து பூராமே போட்டு அமைக்கிறோம், அப்புறம் இருக்கனால களையும் வராது. இல்லைன்னா அது களையும் எடுத்துக்கிட்டு இருக்கணும். மற்றது இவ்வளோ 6 அடிக்கு இடைவெளி இருக்கனால களைகளை எடுக்கிறதுக்கு ரொம்ப மாதம் ஒரு களை ரெண்டு களை எடுக்க வேண்டி வரும். அந்த இதே இருக்காது. இதில் வந்து நம்ம வந்து ஒரு களை ரெண்டு களை எடுத்தால் மட்டும் போதும். அடுத்து இதெல்லாம் போட்டு ரொட்டை ஓட்டு அடித்து முடித்த பிறகு நாங்கள் சுற்றி அதில் அந்த வாழைக்கு லேசாக அடியில் எடுத்து இந்த மாட்டு உரம் இருக்குல்ல, குப்பை, இந்த குப்பையை வந்து ரெண்டு ரெண்டு தட்டு வச்சு சுற்றி தோண்டிக்கிட்டு உள்ளே விட்டு வச்சு ஒரு முட்டை அணைச்சிடுவோம் சார். முட்டை அணைச்சாச்சுன்னா பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி விட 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 அந்த தண்ணியில் கரைஞ்சி அதுக்கு ஒரு உரமாகவே அந்த தண்ணி வந்து அந்த காப்பி கலரில் மாறிடும். அதுக்கு அப்படி இருக்கனால இதுக்கு உரம் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஓரளவு வேகமாக வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அந்த மாட்டு உரத்தில் தான் இருக்குது. என்னத்தை உரம் போட்டாலும் 4 நாளைக்கு நல்லா இருக்கும். அடுத்து உரம் வைக்கலைன்னா அது வந்து டவுன் ஆயிரும். அப்படியே ஒரு மாதிரியா இலை வந்து கொஞ்சம் வாடுற மாதிரி கொஞ்சம் இல்லைன்னா அப்படியே நின்றும். இது வந்து அப்படி இல்லை. அந்த உரத்தை வச்சாச்சுன்னா கிட்டத்தட்ட நம்ம தார் வட்டம் தட்டிக்கும் அந்த அதோட உரம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால இது வந்து உரமும் உர காசும் எங்களுக்கு இந்த மாதிரி வச்சு விட்டோம்னா உரமும் எங்களுக்கு நல்லா மிச்சமாக இருக்கும். ஆர்கானிக் பண்ணுறாப்புல இருந்துச்சுன்னா அந்த மாதிரி மாட்டு உரம் இதுகளை வச்சாதான் எங்களுக்கு ஒரு ஆர்கானிக்குங்கிற ஒரு சர்டிஃபிகேட்டும் வந்துடும், எங்களுக்கு வருமானமும் அதிகமாக வந்துடும் சார். அதே மாதிரி நான் வெண்டைக்காய், கத்தரிக்காய், புடலை, பாவை வந்து நிறையா போட்டிருக்கேன் சார். பாவையில் போட்டிருக்கோம். அது மாதிரி காய்கறியில் வந்து இல்லாத தோட்டத்தில் வந்தாச்சுன்னா கடைக்கெலாம் போக வேண்டியதில்லை. வந்தாச்சுன்னா என் நினச்ச நேரத்தில் வந்து நம்ம பீக்கங்காய் போட்டிருக்கேன், புடலை போட்டிருக்கு, கத்தரிக்காய் போட்டிருக்கு, வெண்டைக்காய் போட்டிருக்கு, மல்லி இருக்குது, எல்லாமே இருக்கிறனால நாங்கள் வந்து பையை தூக்கிக்கிட்டு வந்து கடைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் தோட்டத்துக்குள்ள வந்தாலே நினச்ச காய்கறியில் வச்சு சாப்பிட்றதுக்கு இருக்குது, எல்லாமே இருக்குது. அதையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் எனக்கெலாம் இப்போ ஒரு 58 வயசாச்சுன்னு சொல்கிறாங்க. நான் 22 வயசில் என்ன வெயிட் இருந்தேனோ அதே வெயிட்டு இன்னும் இருக்கேன். அதனால் ஒரு இது வரையும் நான் போய் ஆஸ்பத்திரியில் போய் ஒரு ஊசியாக எதுவுமே நான் போட்டதில்லை. அது மாதிரி எங்கள் அப்பாவுக்கும் அந்த மாதிரி போட்டதில்லை. அதனால் அப்பா வயசு வரைக்கும் எந்த ஊசி ஈசி போட்டதில்லை அப்படிங்கிறக்காண்டி சொல்லுவார், நான் ஹோட்டல்லே சாப்பிட மாட்டேன்ப்பா, நான் வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடுவேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி கம்மங்கஞ்சி இதுக்கெல்லாம் சிறப்பாக வந்து குடிச்சிக்கணும். இப்போ தான் கம்மங்கஞ்சி இல்லை. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நான் உழுக போகிற போதெல்லாம் கம்மங்கஞ்சி வந்து ஒரு 10 மணிக்கு ஒரு தூச்சட்டில் கொடுத்து விட்டுட்டு ஒரு ஊறுகாயை கொடுத்து விடுவாங்க. அப்படியே கலப்பையை பிடிச்சிக்கிட்ட மட்டும் அந்த மாதிரி அதை குடிச்சிக்கிட்டு வந்ததுனால எங்களுக்கு இது வரைக்கும் இந்த விவசாயம் பண்ணுறதுனால எந்த நோயும் நோக்காடும் எதுவும் வந்ததில்லை. நாங்கள் குடும்பத்தில் எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்கோம். அப்படி இருக்கனால எங்களுக்கு விவசாயம் வந்து ஒரு எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி இந்த விவசாயம் பண்ணுறது.